Hello friends, welcome to Jabeen's Diary channel. இந்த வீடியோவோடைய மெயின் பர்பஸே ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது தான். என்னன்னு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் ஆஸ் யூஷுவல் என்னுடைய ப்ரொவிஷன்ஸை ரீஸ்டாக் பண்ணிட்டு இருக்கும்பொழுது ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய five hundred M L Vim liquid சாஷெட்டை அதே ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் குவான்டிட்டியாக இருக்கிற பாட்டில், எம்டி பாட்டிலில் ரீஃபில் பண்ணிட்டு இருந்தேன். பட் குவான்டிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஓகே தான் இருந்தது, ஈக்குவலாக இருந்துச்சு. பட் என்ன சர்ப்ரைஸ் வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அதனுடைய ப்ரைஸில் தான். இதே ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் சாஷெட்டில் ப்ரைஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, original price one nought nine, but discount போயிட்டு நைன்டி நைன் ருபீஸ். பட் அந்த பாட்டில் ப்ரைஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, original price one twenty five தாங்க. ஸோ இனிமேட்டு நீங்கள் Vim லிக்விடை பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்துச்சுன்னா, நீங்கள் இன்ஸ்டெட் ஆஃப் சூஸிங் அந்த பாட்டிலை விட you just prefer the sachet. அது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இனிமே இது போல பயனுள்ள தகவல்களை மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்க என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.